ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம டிமார்ட்டுக்கு போயிருந்தோமா. டிமார்ட்டில் வந்து உங்களுக்கு நிறைய இந்த மாதிரி ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க. சரி உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான்மா காமிச்சேன் நான். டிமார்ட்டில் பாருங்கள், இதெல்லாமே வந்து நமக்கு கர்ச்சீஃப்மா. கர்ச்சீஃப்லாம் பார்த்தீங்கன்னா நாலு கர்ச்சீஃப் வச்சுருக்காங்கம்மா. அதாவது ஃபேஸ் டவல் சொல்கிறாங்க பாருங்கள். அது எழுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு. கிளாத் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கு. எம்ஆர்பியை விட உங்களுக்கு கம்மியாக போட்டிருக்காங்க. ஒரு ஒம்பது ரூபாய் கம்மின்னு நினைக்கிறேன். இது பாருங்கள், இது இன்னொரு குவாலிட்டி. இதுவுமே நாலு பீஸ் தான் உங்களுக்கு ஐம்பத்தி ஒம்பது ரூபா. இது பாருங்கள், நல்லா இருக்குமா. இதுவுமே ரொம்ப ஃபஸ்ட்டு காமிச்சது ஃபஸ்ட்டு குவாலிட்டிமா. இது செகண்ட். இது இது ஐம்பத்தொம்போது ரூபா. ஆனால் நல்லாயிருக்கு, இதுவுமே நல்லா இருந்துச்சு. நம்ம டர்க்கி டவல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கிளாத்தில் இருக்குது. அதிலே பாருங்கள், நமக்கு பூ போட்டு டிசைன் போட்டிருக்கு. அதுவும் ஐம்பத்தொம்போது ரூபா தான் நமக்கு. நாலு கலர் வச்சுருக்காங்க, நாலு பீஸு. நல்லா இருக்குமா நமக்கு. நம்ம நார்மல் டவ கர்ச்சிப்பை விட இது கொஞ்சம் நமக்கு சூப்பராகவே இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், பூ போட்டிருக்குமா. இதெல்லாம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா பத்து ரூபா தாம்மா. இதெல்லாம் ஒரு பீஸ் பத்து ரூபா. இது சரி, நம்ம வந்து அஞ்சு எடுத்தோன்னா ஐம்பது ரூபா வரும் உங்களுக்கு. இதுவுமே நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குது. பொம்மை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கூட நீங்கள் கர்ச்சிப் எடுத்துக்கலாம். நார்மல் கர்ச்சிப்பை விட இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்குதுமா. இதெல்லாம் பாருங்கம்மா, மேட்டுமா. மேட்டு பார்த்திங்கன்னா இது வந்து தொண்ணூற்றொம்பது ரூபாம்மா. நமக்கு welcome போட்டிருக்கு. நல்லா வெளியில் வந்து நம்ம என்ட்ரன்ஸில் வந்து மண்ணெல்லாம் இது பண்ணிட்டு வர்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், காலை தொடச்சிட்டு வர்றதுக்கு. இதெல்லாம் சும்மா சாஃப்டான மேட்டுங்கம்மா இதெல்லாமே. சரி, இதெல்லாம் தொண்ணூற்றொம்பது ரூபாம்மா உங்களுக்கு. தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு வந்து நிறைய இருக்குமா டிமார்ட்டில். இதெல்லாமே நல்லா சாஃப்டாக இருக்குது. பின்னாடியுமே நல்லா இருக்குது பாருங்கள் உங்களுக்கு. அது உறிஞ்சியெல்லாம் வராது. இது நல்லா இருந்துச்சு. எல்லாமே தொண்ணூற்றொம்பது ரூபா. இதுவுமே பாருங்கள், இதுவுமே தொண்ணூற்றொம்பது ரூபா தான். அது லைட் கலர், டார்க் கலர் எல்லாமே இருக்குது. எல்லாமே உங்களுக்கு தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இதுவும் பாருங்கம்மா, இதுவுமே உங்களுக்கு நல்லா இருந்துச்சு. இது கொஞ்சம் டிசைனாக இருந்துச்சு. இது ஐம்பத்தி ஒம்பது ரூபான்னு நினைக்கிறேன். ஐம்பத்தி ஒம்பது தொண்ணூற்றொம்பது தாம்மா எல்லாமே. மேட் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. இது பாருங்கம்மா, இது கொஞ்சம் நல்லா நல்லாவே இருந்துச்சு. இது பின்னாடி வந்து இது வந்து டைல்ஸில் அப்படியே ஒட்டிக்கும், நமக்கு நகராது. இது வந்து நூற்றி ஐம்பது ரூபா போட்டிருக்காங்கம்மா. நைஸ் டேன்னு போட்டு சூப்பராக இருந்துச்சு. அது க்ரே கலரு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாற்பத்தொம்பது ரூபா. கிளாத்தில் இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ இதெல்லாம் வந்து நாற்பத்தி ஒம்பது ரூபாம்மா.
சரி, உங்களுக்கு காட்டுவோம் இந்த ரேட்டெல்லாம் டிமார்ட்டில் வந்து நமக்கு மேட்டெல்லாம் கம்மியாக கிடைக்கிதுன்னு காட்டுவோம் அப்படின்றதுக்காக இதெல்லாம் போட்டிருக்கேம்மா. இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு சொல்லிவிட்டு நீங்கள் சொல்லுங்கள் எனக்கு. இது பாருங்கம்மா, பெட்டு செட்டுமா இது. அதாவது நமக்கு வந்து த தலகாணி உரையோடு சேர்த்து நமக்கு பெட்ஸ் பெட்டு பெட்ஷீட்டு நமக்கு தலகாணி உரை எல்லாமே சேர்த்து அப்படியே செட்டாக கொடுக்குறாங்கம்மா. ஐநூறுரூபாம்மா அது. இந்த கிரே கலர் பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. டிமார்ட்டில் சில பொருள்லாம் கொஞ்சம் கம்மியாக தாம்மா இருக்குது. நம்ம வந்து இந்த மாதிரி பொருள்லாம் வந்து டிமார்ட்டில் வாங்குறது நமக்கு வந்து நல்லாயிருக்கு, குவாலிட்டி நல்லா இருக்குமா. இது பாருங்கம்மா, இதுவுமே மேட்டு தான் இது. இதெல்லாமே டைல்ஸில் வந்து உங்களுக்கு அப்படியே க்ரிப்பாக பிடிச்சிக்கும். தண்ணி நல்லா உரியுமா இது. நூற்றி நாற்பத்தொம்போது ரூபா. தண்ணி நல்லா உறிஞ்சிக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இதுலேயே உங்களுக்கு நிறைய கலர்ஸ் நிறைய டிசைன் க போட்டிருந்தாங்க. அப்படியே பிடிச்சிக்கும் உங்களுக்கு. பாத்ரூம் கிட்ட நம்ம போட்டால் கூட தண்ணியெல்லாம் இழுத்துரும். அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு, தண்ணி இழுக்கிற மாதிரி. இதெல்லாம் பாருங்கள், சோஃபா செட்டு கவர்மா இது. சோஃபா செட்டு கவர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரரூபா போட்டிருக்காங்கம்மா. கிளாத் வந்து ரொம்ப நல்லா இருக்குமா, ரொம்ப நல்லா இருக்குது. அது நம்ம வந்து பிரித்து பார்க்க முடியாது, ஏன்னா உள்ளே வந்து அவங்க மேலே வந்து இதெல்லாம் இது பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் வந்து உங்களுக்கு ஒரு செட்டு இல்லாமல் தனியாக ஒரு சேர்ஸுக்கு தனியாக தருவாங்க போல இருக்குது. ஒரு அஞ்சு சேர், அஞ்சு ஒரு அந்த ஒத்த சேர் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கும் சேர்த்து தராங்க போல இருக்குது. தொள்ளாயிரரூபா போட்டிருக்காங்கம்மா. இது ம மண்ணெல்லாம் நல்லா தொடச்சிட்டு வரலாம்மா. இது தொண்ணூற்றொம்பது ரூபா தாம்மா இது. இந்த மேட்டு தொண்ணூற்றொம்பது ரூபா. அதுலேயே இது பெருசு பாருங்கள், சின்ன தொண்ணூற்றொம்பது ரூபா, பெருசு வந்து நூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபாம்மா. இது நூற்றி எழுபத்தொம்பது ரூபா பெருசு. ரவுண்டு மேட்டு பாருங்கம்மா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம கிச்சன்லலாம் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும், அழகாக இருக்குது. இதெல்லாம் தொண்ணூற்றொம்பது ரூபாம்மா. ரவுண்டு மேட்டில் நிறைய டிசைன் வச்சுருந்தாங்க, கீழே ஏகப்பட்டது வச்சுருந்தாங்க. கலர்ஸு எல்லா கலருமே இருந்துச்சு. நல்லா இருக்குது. நம்ம தனியாக நம்ம போட்டு வைக்கலாம் நமக்கு. அப்புறம் நிறையவே ஆஃபர்லாம் போட்டிருக்காங்கம்மா. உங்களுக்கு எல்லாமே பெட்ஸ் பெட்டு, நம்ம ஸ்க்ரீனு அதெல்லாமே நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. நான் உங்களுக்கு கொஞ்சம் தாம்மா எடுத்து காமிச்சு காமிச்சிட்ருக்கேன்.
எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு, குவாலிட்டி நல்லா இருக்குமா. ஆ இது பாருங்கம்மா, இது வந்து நமக்கு வந்து ஸ்கொயராக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தலகாணிமா. இது எல்லாமே தொண்ணூற்றொம்பது ரூபா தாம்மா. நமக்கு நமக்கு வந்து இதுக்கு வச்சுக்கலாம், சோஃபா செட்டுக்கெலாம் பின்னாடி சாயறதுக்கு வச்சுக்கலாம், சேர்ஸுக்கு வச்சுக்கலாம். அந்த மாதிரிக்கெல்லாம் நமக்கு வந்து ஒரு உரையை போட்டு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நீட்டாக நல்லா இருக்கும்மா முதுகுக்கு. இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆஃபீஸ் கவரு ஏதாச்சும் நம்ம ஏதாவது சேவ் பண்ணி வச்சுக்கணுன்னா இதில் வச்சுக்கலாம்மா. இது கிளாத்தில் கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது நூற்றி இருபத்தொம்போது ரூபாம்மா. இது ரொம்ப நல்லாயிருக்கு. இதெல்லாம் வந்து இந்த கை துடைக்கிற தொடை டவல்மா, இதெல்லாம் நாற்பத்தொம்போது ரூபாம்மா. இதெல்லாமே இது வந்து ஃப்ரிட்ஜ் மேலே போடுற கவர்மா. இது இது நூற்றி நாற்பத்தொம்போது ரூபா போட்டிருக்காங்க. இதுலேயுமே நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. உங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று வண்டி எடுத்து காமிச்சேம்மா. இதெல்லாமே வந்து உங்களுக்கு கிச்சன் டவல்மா, தொண்ணூற்றொம்பது ரூபாம்மா. இது எவ்வளோ பேர்த்த நிறைய வச்சுருக்காங்கம்மா. தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு ஏழு பீஸ் கிட்ட வச்சுருக்காங்க, நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் வந்து பெட் பெட்ஸ் பெட்டுமா. சிங்கிள் பெட்ஸ் பெட் வந்து உங்களுக்கு நூற்றி நாற்பத்தி ஒம்பது இரநூறுக்குள்ளாரையே இருக்குதுமா. குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி இருக்குது. பெருசெல்லாம் பார்த்திங்கன்னா டபுள் இதெல்லாம் வந்து டபுள் பெட்ஷீட்லாம் வந்து தொ முந்நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா, நானூறுரூபா. நூற்றி நாற்பத்தொம்போதுலேருந்து உங்களுக்கு சிங்கிள் காட்டுக்கு போடுவோம் பார்த்தீங்களா, அந்த வந்து அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. நூற்றி தொண்ணூற்றொம்போது கூட இருக்குமா சிங்கிள்து, கொஞ்சம் குவாலிட்டி நல்லா இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாம் செட்டோ வந்திருக்கு, நானூறுரூபா கிட்ட வருதுமா. பெட்ஸ் பெட் எல்லாமே உங்களுக்கு ரேட்டு கம்மிலையும் இருக்குது, ஜாஸ்திலையும் இருக்குது. அதேமாதிரி டவல்ஸும் பாருங்கள், தொண்ணூற்றொம்போது, நூற்றி இருபத்தொம்போது அந்த மாதிரி உங்களுக்கு குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி முப்பத்தொம்போது கூட இருக்குமா. டவல் நல்லா பெருசாக இருந்துச்சு. ஓகேம்மா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேம்மா. இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருக்குன்னு பிடிச்சிருக்குன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ண மெசேஜ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்கம்மா. புதுசாக பார்க்குறவங்களாம் அப்படியே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்தது நீங்கள் வந்து எனக்கு மெசேஜ் போடுங்க, பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போட் போட்டிங்கன்னா நான் அந்த மாதிரி வீடியோ கூட நான் எடுத்து உங்களுக்கு போடுறேன். ஓகேம்மா, நன்றி, வணக்கம்.